Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 4 வாழ்வியல் கணிதம் பயிற்சி 4-5க்குரிய கணக்குகளில் 1 மற்றும் 2வது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். இப்போ இதில் வர கணக்குகள் எல்லாமே வந்து ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, அந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணி போடலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கணக்கை நல்லா படித்து பார்த்து உள் வாங்கிட்டு என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வரும். ஒவ்வொரு கணக்கு ஒவ்வொரு விதமாக வருது. கொஞ்சம் லிசன் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். See your first one. ஒரு பழ வியாபாரி வாங்கிய மாம்பழங்களில் 10% அழுகி இருந்தன. மீதமிருந்த மாம்பழங்களில் 33 1/3% விற்றுவிட்டார். தற்போது அவரிடம் 240 மாம்பழங்கள் இருக்கின்றன எனில் தொடக்கத்தில் அவர் வாங்கிய மொத்த மாம்பழங்கள் எவ்வளவோ பழம் வாங்குறாரு. வாங்கிட்டு கொஞ்சம் பொறுத்து பார்க்கும்பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா அதில் ஒரு 10%, 100 பழம்னா 100ல் 10 வந்து அழுகிடுச்சானா அவர் எவ்வளோ வாங்கினாருன்னு தெரியல. அந்த மீதி இருக்கிற பழத்துலையுமே வந்து ஒரு 33 1/3% மட்டும் விற்றுருக்கிறாரு. விற்றது போக அவர் கையில் வந்து 240 இருக்குதுன்னா ஆரம்பத்தில் எவ்வளவு வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம தெரியாத மதிப்பை எப்போவுமே வந்து ஒரு மாறியாக வச்சுக்குவோம், எக்ஸ் ஒய் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்குவோம். அப்போ வியாபாரிகிட்ட ஆரம்பத்தில் இருந்த மொத்த மாம்பழங்களை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அழுகியவைன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறேன்னா 10%. 10%னா என்ன அர்த்தம்னா 100க்கு 10. அப்போ 100க்கு 10 பழம் அழுகி இருந்துச்சுன்னா அவர் வாங்கினது எவ்வளவு? எக்ஸ் எவ்வளோன்னு தெரியல, அதை எக்ஸ்னு வச்சுருக்கிறோம். எக்ஸுக்கு எவ்வளவு? இப்போ 10 பெருக்கள் எக்ஸ் பை 100னா 10x by 100. அப்போ அந்த 10x by 100ங்கிறது என்னது? அந்த அழுகி போன பழங்கள், மீதம் இருந்த மாம்பழங்கள். அப்போ மொத்தம் வந்து வாங்கினது எக்ஸே, அந்த எக்ஸில் வந்து 10x by 100 வந்து அழுகி போச்சு. அப்போ அதுலேருந்து இதை கழிக்கும் பொழுது உங்களுக்கு என்னாகும்? மீதம் இருந்த நல்ல மாம்பழங்கள், அதாவது விற்பனைக்கு ரெடியாக இருந்த மாம்பழங்கள் உனக்கு கிடைக்கும். அப்போ வந்து இங்கே என்னது எக்ஸ்னா எக்ஸ் பை 1ன்னு அர்த்தமா? அப்போ 100 மீசியமாக எடுக்கும் பொழுது இங்கே 100 மடங்குன்னு சொன்னால் 100 அளவு இருக்கும்போது 100 எக்ஸ் மைனஸ்க்கு மைனஸ் 100க்கு 100 இருக்கனால 10x 10x போட்டுறோம். இப்போ 100 எக்ஸில் 10x போச்சுன்னா 90x by 100. அது என்ன பண்ணலாம்னா 9 பைத்து 100 பைத் பைத்து 100ன்னு சொல்லி 9x by 10. இந்த 9x by 10ங்கிறது என்னென்னா அவர் வாங்கினதில் அழுகுனது போக இருந்த மிச்சம் இருந்த மாம்பழங்கள். அப்போ இந்த மிச்சம் இருக்கிற மாம்பழத்தில் தான் அவர் 33 1/3% வந்து விற்கிறார். அப்போ விற்றவைனா 33 1/3% நான் என்ன பண்ணிட்டேன்னா இங்கேயே வந்து தகாப்பின்னமாக மாற்றிக்கிறேன். தகாப்பின்னமாக மாற்றணும்னா இந்த பகுதியை இந்த முழு எண்ணெய் பெருக்கி தொகுதி வச்சு கூட்டும் இல்லையா? அப்போ 3 33 99 99 கூட ஒன்று கூட்டினா 100 பை இந்த அந்த பகுதியை போட்டுக்குவோம். அப்போ 100க்கு 100 பை 3% விற்றுருக்கிறார். அப்படின்னா நீ 100 பை 3 அப்படியே வச்சுட்டேன்னா கணக்கு தப்பாயிரும். அதாவது 100க்கு 100 பை 3%, 100 பழம் வாங்கியிருந்தாருன்னா 100 பை 3, அதாவது 100 பழம் வாங்கியிருந்தாருன்னா 33 1/3 அளவுக்கு வந்து விற்றுருப்பார். ஆனால் அவர்கிட்ட மிச்சம் எவ்வளோ இருந்துச்சு? நல்லது 9x by 10 இருக்குது. ரைட்டாம்மா? 100க்கு இவ்வளோ அழுகிச்சுன்னு சொல்லி, சரி 100க்கு இவ்வளோ விற்றாருன்னா அவர்கிட்ட இருந்தால் 9x by 10 வந்து எவ்வளோ விற்றுருப்பாருன்னு கேட்குறோம். அடுத்து என்னென்னா இந்த 100 பை 3 பை 100னா ஒரு எண்ணெய் வந்து வகுக்கணும்னா நம்ம தலகீழா மாற்றி பெருக்குவோம். அப்போ இந்த 100 பை 3 அப்படியே போட்டுக்கிட்டு அதை 100ஆல் வகுக்கிறதுக்கு போல் 100இன் தலைகீழி 1 பை 100ஆல் பெருக்கிறோம்.
அப்போ இந்த 9x by 100 அப்படி வந்துடுது, இந்த 10 அப்படி வந்துடுது. 100 100 கேன்சல் பண்ணுங்கள். இங்கே 3 இருக்காமா, இங்கே 9 இருக்காமா, 1 3 3 3 9, இந்த எக்ஸுக்கு எக்ஸு. அப்போ அடித்தது போக நம்மக்கிட்ட என்ன இருக்குது? 3x by 10 இருக்குது. Right children? அடுத்தது இதை நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எஸ், அப்போ வந்து விற்றவை போக மீதம் உள்ளவை. அப்போ அது மொத்தம் வாங்கினது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அழுகுனது 10% தான், 10x by 100 அழுகி போச்சு. அழுகுனது போக மீதி இருக்கிறது வந்து 9x by 10. இந்த 9x by 10ல் 3x by 10 வித்தர்றாரு. அப்போ விற்றது போக மீதி எவ்வளவு இருக்குது? அவங்க சொல்லிட்டாங்க விற்றது போக எவ்வளவு இருக்குது, 240 இருக்குது. இப்போ நம்ம கணக்குப்படி இந்த மாறியில் பார்க்கும்பொழுது இப்போ பார்த்தீங்களா 9x by 10ல் 3x by 10 கழிச்சிடணும், அதாவது வித்தர்றாரு. அப்போ என்ன ஆகுனா அதுதான் எவ்வளவாமா 240. இப்போ இந்த இடத்துல இந்த 240 இது ஈக்குவல் கொண்டு வரணும். மீதமிருந்த பழங்கள்னா என்ன அர்த்தம்னா மொத்தம் இருந்த பழங்களில் வித்த பழங்களை வந்து கழிச்ச மதிப்பு. அடுத்து இது ரெண்டு பகுதி ஒரே மாதிரி இருக்கிறனால ஒரே ஸ்டெப்பில் போட்டேன். 9xல் 3x போனால் 6x by 10 equal to இந்த 240 6x into வச்சிட்டோம்னா இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் போகும்போது 2400ன்னு வரும். அப்போ எக்ஸ் போகும்போது 6xன்னு 6 பெருக்கல் எக்ஸ் ஆமாம். இந்த பக்கம் வரும்போது வகுப்பும் இல்லையா, வகுக்கும்போது பை 6 வரும். அப்போ ஓர் 6 6 4 6 24 0க்கு 0 0க்கு 0. அப்போ எவ்வளோ வருது? எக்ஸ் ஈக்குவல் டு 400. அப்புறம் அவர் வாங்கிய மொத்த பழங்கள் எவ்வளவு இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா 400 பழம் வாங்கியிருப்பார். அதில் 10%, 100க்கு 10ன்னு சொல்லி சொன்னும்போது 400க்கு 40 பழம் அழுகி போச்சு. அந்த 40 அழுகி போனதில் விற்றது போக மீதி 240 இருந்ததுன்னு சொல்லி நம்ம போடுறோம். அந்த செகண்ட் கொஸ்டின் சில்ட்ரன், ஒரு மாணவர் 31 மதிப்பெண்களை பெற்று 12 மதிப்பெண்கள் குறைவாக பெற்றதால், சாரி 31% தான் வாங்கியிருக்கான். இன்னொரு 12 மார்க் சேர்த்து வாங்கியிருந்தான்னா அவன் பாஸ் பண்ணியிருப்பான். ஆனால் 12 கம்மியாக வாங்கினதுனால தேர்ச்சி பெறவில்லை. தேர்ச்சி பெறணும்னா 35% மார்க் வாங்கணும். அப்போ மொத்தம் எவ்வளோ தப்பா மார்க்கு, மொத்தம் எவ்வளோ மார்க்கில் 35% வாங்கியிருக்கணும். அப்போ இந்த 35%ங்கிறது என்னது? இந்த 31% ப்ளஸ் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா வர சதவீதங்கள். அப்படி சொன்ன கணக்கில் சொன்ன மாதிரி இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி பார்க்கணும். அதாவது மொத்த மதிப்பெண் தெரியாது, நம்ம வந்து எக்ஸ்னு வச்சுக்கலாம். மாணவர் வாங்கினது 31% தான் வாங்கியிருக்காரு. தேர்ச்சி பெறணும்னா 35% வாங்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்ச்சி மதிப்பெண் 100க்கு 35 வாங்கணும்னா அவன் மொத்தமாக எவ்வளவு சதவீதம் வாங்கியிருக்கணும்? 100க்கு 35னா எக்ஸுக்கு எவ்வளவுன்னு போடுறோம். இதை இங்கே எப்படி கொண்டு வரேன்னா, இது எதுக்கு சமமாக இருக்குன்னா, இது அதாவது இதுவும் இதுவும் சமம், இதுவும் தேர்ச்சி மதிப்பெண்ணு, இதுவும் தேர்ச்சி மதிப்பெண்ணு. ஆக்சுவலாக தேர்ச்சி மதிப்பெண்ணா 100க்கு 35 வாங்கினா எக்ஸுக்கு எவ்வளவு? நம்ம ஆக்சுவலாக 500க்கு எழுதுவோம் இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் 100க்கு எழுதுவோம். இவங்க டோட்டல் மார்க்குக்கு பாஸ் சதவீதம் கால்குலேட் பண்ணுறாங்க. அப்போ 100க்கு 35 வாங்கினோம்னா அந்த டோட்டல் என்னன்னு தெரியல, அதுக்கு வந்து எக்ஸுக்கு எவ்வளோ வாங்கணும். இவன் என்ன அப்போ அது எதுக்கு சமமாக இருக்குதுன்னா, இவன் வந்து 100க்கு 31% தான் வாங்கியிருக்கான். இப்போ எக்ஸுக்கு எவ்வளோ வாங்கணும், மொத்தம் எவ்வளோ வாங்கணுமோ அதை விட 12 கம்மியாக வாங்கியிருக்கிறான். அப்போ இன்னொரு 12 சேர்த்து வாங்கியிருந்தான்னா பாஸ் பண்ணியிருப்பான். அதனால இந்த இடத்துல ப்ளஸ்ன்னு போகிறேன். இந்த ஒரு ஸ்டெப்பை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். இன்னொருக்கா சொல்கிறேன், 100க்கு 35% 100க்கு 35 வாங்கினா மொத்த மார்க்குக்கு எவ்வளவு வாங்கணுமோ அது எதுக்கு சமமாக இருக்குன்னா தேர்ச்சி மதிப்பெண்ணுக்கு சமமாக இருக்கும். அந்த தேர்ச்சி மதிப்பெண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் 35%. ஆனால் அதை இவன் என்ன பண்ணிட்டான், 31% வாங்கிட்டு 12 கம்மியாக வாங்கிறான். அப்போ இன்னொரு 12 அவன் சேர்த்து இருந்தான்னு சொன்னால் பாஸ் பண்ணியிருப்பான். இங்கே என்ன பண்ணுறேன்டா, 35 எக்ஸ்னால் 35 பெருக்கல் எக்ஸ் 35 எக்ஸ் பை 100 போட்டுட்டு இன்னொரு ஸ்டெப் எழுதிக்கணும் தாங்க. 31 பெருக்கல் எக்ஸ் இந்த இடத்துல எப்படி எழுதிக்கணும்னா 35 எக்ஸ் பை 100 ஈக்குவல் டு 31 எக்ஸ் by 100 plus 12ன்னு எழுதியிருந்தாத்தே ஆட்டோமேட்டிக்காக இந்த 31 எக்ஸ் பை 100 இந்த பக்கம் வரும்பொழுது என்ன ஆயிடுது, மைனஸ் 31 எக்ஸ் பை 100 ஈக்குவல் டு இந்த 12 வந்துடுது. அப்போ இது ரெண்டு பகுதி ஒரே மாதிரி இருக்கிறனால 35 எக்ஸில் 31 எக்ஸ் போச்சுன்னா 4 எக்ஸ் பை 100 ஈக்குவல் டு 12 போடுறோம். 4 எக்ஸ் இன்ட்டு வச்சு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் போகும்பொழுது 12 100 1200 வருது. எக்ஸ் வேணும்னு சொல்லும்போது அந்த வகுத்தலுக்கு வந்துடுது. 1200 4ஆல் வகுத்தா முன்னாங்கு பன்னெண்டாமா 300. அப்போ அவன் வந்து மொத்தம் 300 மார்க்குக்கு எழுதியிருக்கான். 300 மார்க்கில் 35% வாங்கியிருந்தால் 300க்கு 100க்கு 35னா நம்ம வேணால் போட்டு பார்ப்போமே. அப்போ எப்படி கணக்கு வந்துச்சு? அவங்க வந்து 35%னா 100க்கு நம்ம எப்போவுமே 35 வாங்கினா பாஸ் இல்லாமா? அவங்க வந்து 300க்கு எழுதிக்கிறாப்புல. அப்போ வந்து 300 300 1 100 மூவஞ்சு பதினஞ்சு கஞ்சி மிச்சம் 1, 3 9 1 10. அப்போ வந்து அதாவது 100க்கு 35னா 300க்கு 105 மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்கணும். இவன் எவ்வளோ தான் வாங்கியிருக்கான்? 31% தான் வாங்கியிருக்கான். அப்போ 31% 31 பை 100. மொத்த மதிப்பெண் எவ்வளவு? 300. அப்போ யோசிச்சு பாருங்க, இங்கே மறுபடியும் 300 300 மூணு மூணு மும்மூணு எவ்வளவு? 9. ரைட்டாம்மா? அப்போ 31% வாங்கி இவன் நம்ம எவ்வளோ வாங்கியிருக்கணும்? 105 வாங்கியிருந்தா தான் பாஸ். இவன் வந்து ஆக்சுவலாக 31% வாங்கி ஃபெயில் ஆயிடுறான். எவ்வளோ மார்க் பத்தாமா ஃபெயில் ஆயிடுறான்னா 12 மார்க். இப்போ கூட்டு 3 2 5 9 1 எவ்வளவு? 10. ரைட். அப்போ அந்த இப்போ இந்த ஸ்டெப் உங்களுக்கு பிடிக்கிறீங்களா தங்கம்? இந்த ஸ்டெப் இருக்கு இல்லையா, நான் போட்டேன் இல்லையா? அதாவது 100க்கு 35ன்னா மொத்த மதிப்பெண் எவ்வளோன்னு தெரியாதனால இங்கே எக்ஸ் வச்சுட்டேன். அப்போ இதுதான் வந்து பாஸ் மார்க்கு. அப்போ இந்த பாஸ் மார்க் எவ்வளோ எதுக்கு சமமாக இருக்குதுன்னா இந்த பையன் வாங்கின மார்க்கு ப்ளஸ் பத்தாத மார்க்கு. இந்த பையன் வாங்கின மார்க்கு 93, அதாவது 31 பை 100 இன்ட்டு எக்ஸுக்கு சமம். 31 பை 100 இன்ட்டு எக்ஸுக்கு சமம் ப்ளஸ் 12. ஏன் அந்த இடத்துல வந்து குறைவாக பெற்றான்னா டக்குன்னு மைனஸ் 12 தான் போன தோணும். ஏன் ப்ளஸ் பண்ணணும்? இன்னொரு 12 வாங்கியிருந்தா தான் அவன் 35% வாங்கி பாஸ் பண்ணியிருக்க முடியும்னு சொல்லி இந்த கணக்கை நம்ம எழுதலாம். இதில் இருக்கிற அடுத்தடுத்த கணக்குகள் வந்து கொஞ்சம் விளக்கு விளக்கமாக போகிறதுனால ரெண்டு ரெண்டு கணக்கை மூணு மூணு கணக்கை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். Thank you.